இதுதான் முந்திரிப்பழம் பழம் தென்னார்காடு மாவட்டம் குறிப்பாக பண்டுட்டி பகுதியில் விருத்தாசலம் உள்ளடக்கிய பல லட்ச ஏக்கர்கள் முந்திரி விளைச்சல் இந்தியாவிலேயே அதிகமானது இந்த பழத்தில் பி விட்டமின் சி விட்டமின் எல்லாமும் அதிகமாக ஒருங்க பெற்றது இது ஒரு மருந்து பொருள் உடலுக்கு தேவையான இந்த பருப்பு இதில் இருந்த பாருங்கள் இந்த கொட்டைக்குழை உடைச்சா பருப்பு வரும் இந்த பழத்தை என்ன பண்ணுறாங்க தெரியுமா தூக்கி குப்பையில் போட்டுருவாங்க ஆடு மாடு திங்கும் பண்ணி சாப்பிடும் அப்படியே கிடந்து போனால் மக்கி போயிடும் ஆனால் இந்த உலகத்தில் இந்த பழத்தை மருந்தாகவும் பானமாகவும் பயன்படுத்துகிறாங்க ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு அந்த சுத்தமாக அந்த அறிவு கிடையாது இது என்ன பண்ணியிருக்கணும் கடலூர் மாவட்டம் பொருளாதாரத்தில் கடைசியில் நிற்கிது வறுமையில் கடைசியாக இருக்குது அதிக குடிசை பகுதி கொண்டாது இப்படி ஒரு இடத்துல இதுக்கு ஒரு தொழிற்சாலை வைக்கணுன்றது கிடையாதா இவங்க என்ன பண்ணுறாங்க அவங்க கட்சியை சார்ந்தவங்களுக்கு அந்த சாரையால் கெமிக்கலை போட்டு அதை கொடுத்ததால எங்கள் ஊரில் மட்டும் நூற்றி இருபது பேருக்கு மேலே தாலியார்த்துருக்காங்க அந்த சாராயத்தை குடிச்சு அரசாங்கம் விற்கிற சாராயத்தை அதை சொல்லி தான் எங்கள் ஊருக்கு வந்த ஒரு கடையை நான் நிறுத்தினேன் அப்போ தான் அரசாங்கம் நிறுத்திச்சு பொருளாதாரத்தில் எங்கேயோ போய்டுவேன் மக்கள் இந்த பழத்தை வந்து ஒரு ஒரு பானமாக செய்கிற ஒரு தொழிற்சாலை கொண்டு வந்து அதை பயன்படுத்தணும் எவ்வளவோ வேலைகள் இருக்குது அதை செய்கிறது இல்லை இங்கே பாருங்கள் இதுக்குள்ளே எவ்வளவு எவ்வளோ பழச்சாறுகள் இவ்வளோ பெரிய பழம் இங்கே பாருங்கள் இப்படி தான் சாப்பிடணும் முதலி பாருங்கள் ஆறா தொங்க பாருங்க அவ்வளோ ஃபைபர் அது குடம் குடமா உள்ள வந்து பழச்சாறு இதை அடிப்பகுதியாக பகுதியாக தூக்கி போட்டுருக்கோம் எவ்வளவோ திட்டங்கள் வச்சுருக்கேன் சொல்லிட்டு சொல்லி மக்களும் அதை பார்த்துக்குவேன் சும்மா வாட்ஸ்அப்பில் மற்ற ஆளுங்க தள்ளிட்டு போகிறீங்க இங்கே இருக்கிற அரசியல் நிலைமை புரிஞ்சுக்கிங்க அதுக்காக தான் சொல்கிறேன்